ABS SOLAR TECH கூட இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கம் இருக்க பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற மோட்டார் சம்மந்தமான ரிலேட்டட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அந்த இதில் இவரது பழனி இது ஃபிட் பண்ணுங்கள தண்ணி ஆனால் வருது.
நம்ம தமிழக விவசாயிகள் மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற விவசாயிகளுக்கு நம்ம சொல்கிற மிகச்சின்ன கருத்து என்ன விஷயம் அப்படின்னா, சோலார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு, அதாவது நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற ஒரு உபகரணங்கள் மாதிரி இது இன்றைக்கி சோலார் ஆகிவிட்டது. இது என்னென்னா மக்களுக்கு இன்னும் சில விழிப்புணர்வு என்னென்னா, சோலார் போட்டால் நல்லா இருக்குமா, அதில் எந்த மோட்டார் போடலான்றது ரொம்ப ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்குது. நம்மக்கிட்ட கேட்குறவங்க எல்லாருமே நீங்கள் என்ன மோட்ரு போடுறீங்க, இதுதான் நம்ம பியூர் Texmo AC motor. அதாவது நம்ம சோலாரில் இப்போ போடுற மோட்ரு அத்தனையுமே நீங்கள் ஃப்யூச்சருக்கு கரண்ட்டு வந்தாலும் யூஸ் பண்ணலாம். அப்படி பக்கம் ஏதாவது கரண்ட் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஷார்ட்டரை வச்சு நம்மளோட மோட்டாரை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். டெக்ஸ்மோ, ஆதித்யா, ஜேஜே பம்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற அத்தனை பம்புமே வந்து பியூர் ஏசி மோட்டார் மட்டுமே பண்ணி கொடுக்குறோம். அதனால் நம்ம விவசாய மக்களுக்கு வந்து நம்ம தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டாரே போடுங்க. நம்மக்கிட்ட தான் செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த வீடியோ பண்ணுறதில் முடிஞ்ச அளவுக்கு சோலாரில் என்ன அளவுக்கு நம்மளால் விழிப்புணர்வு கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வந்து ஒரு 750 1000 அடி தூரத்தில் போர்வெல் இருக்குது. அங்கேருந்து கேபிள் புதைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்களே வந்து டெக்ஸ்மோ மோட்ரு 7 HP இறக்கியிருக்கிறாங்க. நாம் வந்து சோலார் மட்டும் 7 HP installation பண்ணி கொடுத்துருக்குறோம். என்னென்னா இவ்வளோ தூரத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த டிரைவ், அதாவது நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் அதிக லெவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிரைவ் தான் அதிகமாக போட்டுட்ருப்போம். என்ன காரணத்துக்கு அந்த மாதிரி டிரைவ் பண்ணுறோம் அப்படின்னா, என்க்ளோசர் இல்லாத டிரைவுங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா லோ கிளைமேட் இருந்தாலையும் நமக்கு நல்லா தண்ணி வந்துட்டுருக்கும், சீக்கிரமாக கட் ஆஃப் ஆகாது. அதே மாதிரி மோட்டருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. நம்ம விவசாயிங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு சோலார் பண்ணுங்கள், விவசாயத்தை காப்போம்.